பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வழக்கமான எங்களது வெள்ளிக்கிழமை சைக்கிள் சவாரியின் பின்னரான ஒரு மருத்துவ ஆலோசனை. இன்றைக்கு நாங்கள் அந்த எங்களோட பிரதேசத்தில் அதிகமாக இந்த சீனி வியாதி உள்ள ஆட்களுக்கு காலில் காயம் மாறுது, அது பெரிய ஒரு ப்ராப்ளம். நியாயமான ஆட்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி தெரியுது. இப்போ கண்டி, கொழும்பு மருந்து கட்டுறதுக்குன்னு சொல்லி. அப்போ நாங்கள் அந்த காயங்கள் வா வாரத்துக்கு முதல்ல அந்த காயங்கள் வராமல் எங்களை பாதுகாத்துக்கொள்ளணும் சுகர்காராக்கள். அது விஷயம் என்னென்னா, காலில் அந்த விரைப்பு வந்துச்சுன்னா திமிருவேன் சீனியால் காலில் கண்ட்ரோல் இல்லாமல் போகல, கால் பாதங்களில் உள்ள நரம்புகள் வந்து செயலிருந்து போகும். அந்த நியூரோபதின்னு சொல்கிறேன், பெரிபெரல் நியூரோபதி. அதில் பாதங்களில் தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. என்னென்னா அது ஹார்ட்டை விட்டு தொலைவில் இருக்கிறதால ரத்தோட்டம் குறையிறது வந்து பாதத்தில் ஸ்டார்ட் ஆகும், தொலைவில் இருக்கிறதால. அப்போ அதில் நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளணும். அப்போ அதுக்கு முதல்ல நான் அந்த காயம் வந்தால் ஏன் ஆறுதல்ன்ற விஷயத்தை கொஞ்சம் விளங்கப்படுதுன்னா அதுக்குரிய நடவடிக்கைகள் நாங்கள் செய்யலாம். விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு காயம் ஒன்று வந்தால், ஒரு ஒரு ஏதாவது வெட்டுப்பட்டு கத்தி கீறி ஏதாவது காயம் வந்தால், அந்த காலை நெருப்பு சுட்டுட்டு அதால் ஒரு தண்ணி பொக்களை மாதிரி வந்து உடைஞ்சி புண்ணாகுது. இப்படி காயங்கள் வந்தால் அந்த காயம் ஆறுறதுக்கு அவருக்கு நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும். ஏண்டா அவரது சிதைவடைஞ்ச கலங்கள் புதிய கலங்களால் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டு அதுக்கு மேலே தோல் பிடிக்கும். அப்போ இவ்வளவு நடக்கிறண்டா அவருக்கு சதை வளரணும், புதிய கலங்கள் வரணும், அதே மாதிரி தோல் வரணும், எல்லாம் நடக்கணும். இவ்வளவு நடக்கிறதுக்கு அப்போ அது வந்து உண்மையாக காயம் மாறுறது நம்மளோட உடம்பு தான், மருந்தால காயம் மாத்திரம் இல்லை. இப்போ நம்ம நாக்கள் அந்த காயம் மாத்துறதுக்கு நல்ல குளிச்சு எழுதிட்டாங்கன்னு கேட்பாங்க. அப்படி இல்லாத குளிசியால காயம் மாறல. அதாவது ஆன்டிபயோட்டிக்னு சொல்றது ஆமா என்னத்துக்குன்னா இன்ஃபெக்ஷனுக்கு தான். இந்த கிருமி தாக்கங்கள், உதாரணம் ஒரு காயத்துல சேல் வருது அல்லது பழுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, சுவந்து போயிருக்கு, இன்ஃபெக்ஷனுக்குரிய அறிகுறி இருந்தால் மட்டும்தான் குழுக்கள் காய்ச்சல் வருதுன்னா தான் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறது. காயம் வந்து நல்லா கிளீனாக இருக்கு சொன்னா நமக்கு ஆன்டிபயோட்டிக் தேவையில்லை, அது இயற்கையாக நம்மளோட உடம்பு காயத்தை ஆற்றும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லிட்டோம்னா, ஒன்று வந்து அந்த காயத்துக்கு நல்ல ரத்தோட்டம் இருக்கான்னு பார்க்கணும். ரத்தோட்டம் இருந்தால் பயப்பட தேவையில்லை, காயம் கதியாகும். பிளட் சப்ளை இருந்தால் அதில் அதுக்குரிய உணவுகள் சத்துகள் எல்லாம் வரும். சதை வளர்றதுக்குரிய நியூட்ரிஷன், இப்போ புரோட்டீன் வேணும், புரோட்டீன் வந்தால் தான் சதை வளரும். அதே மாதிரி மற்ற விட்டமின்ஸுகள் அதெல்லாம் வரும் அந்த தோல் பிடிக்கிறதுக்கெல்லாம். அப்போ அந்த பிளட் சப்ளையை முதல்ல பார்க்கணும். காயங்கள் வந்தால் காலை பல்ஸ் பார்ப்பாங்க. இப்போ கையில் நம்ம பல்ஸ் பார்க்குற மாதிரி காலில் பல்ஸ் பார்க்குற அல்லது ஸ்கேன் பண்ணி பார்க்குறது. காலுக்கு நல்ல ரத்தோட்டம் இருக்கின்றா நம்ம பயப்படாமக்கு மருந்தை கட்ட கட்ட ஆறும். அதில் இப்போ சிதைவடைஞ்ச டிஷ்யூஸ்கள் இருந்தால் அதை ரிமூவ் பண்ணணும். அது என்ன காரணம்னு சொன்னால், அந்த காயத்தில் சிதைவடைஞ்ச கலங்கள் இருந்தால், அந்த சிதைவடைஞ்ச டெட் டிஷ்யூன்னு சொல்கிற இறந்த கலங்கள் இருந்தால் அது கிருமியை தாக்கத்துக்கு வாய்ப்பு.
நல்ல கலங்கள் அந்த ஹெல்த்தியான டிஷ்யூவாக இருந்துச்சுன்னா, ஆரோக்கியமான டிஷ்யூவாக இருந்தால் அதில் வந்து இன்ஃபெக்ஷன் வராது. டெட் டிஷ்யூவில் சரியா இது வரும். நம்ம இடத்துல ஒரு இறந்த ஏதாவது கிடந்தால் அதில் ஈமோக்கியம் இன்ஃபெக்ஷன் வரும், தொற்றுகள் வரும். அதனால அந்த டெட் டிஷ்யூவை ரிமூவ் பண்ணுறேன். அதான் அந்த மருந்து கட்டக்குள்ள அடிக்கடி க்ளீன் பண்ணுவாங்க. அதில் மஞ்சள் மாதிரி பிடிக்கணும், அதை கட் பண்ணி எடுக்கிற தனியை அடி வந்து சரியாக சூப்பரிக்கும் இருந்தால் அழகாக காயமாக இருக்கும். அதில் அதான் முக்கியம், அந்த பிளட் சப்ளை முக்கியம், ரத்தோட்டத்தை பார்க்கணும். அதே மாதிரி நம்மளோட ஹீமோகுளோபின் நல்லா இருக்கணும். ரத்தம் இப்போ நம்ம ரத்தம் வந்து குறைய சிலாக்களில் ஹெச்பின்னு சொல்கிற ஹீமோகுளோபின் லோவாக இருக்கும் இருந்தால் ஹீமோகுளோபின் தான் அந்த ஒட்சியனை கொண்டு வரது. அப்போ அவரத்தில் டிஷ்யூ வளர்கிறதுக்கு அந்த ஒட்சியன் வேணும். ஒட்சியன் தான் உயிர் வாயு. அப்போ அந்த அவரத்தில் உள்ள உயிர் கலங்கள் வந்து வ- வளர்ச்சி அடைகிறதுக்கெல்லாம் ஒட்சியன் வேணும். அப்போ அதில் ஹீமோகுளோபின்னு பார்க்குறது. சில பேஷனுக்கு டயபெட்டிக் ஆகிற அந்த கிட்னி ஃபங்க்ஷன் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சுன்னா, சிறுநீரகங்கள் கொஞ்சம் ஃபங்க்ஷன் குறைய இருந்தால் அவங்களோட ஹெச்பி குறைய இருக்கும். அப்படி வரக்குள்ள அந்த ஹெச்பி ஹீமோகுளோபினை நாங்கள் அயன் டேப்லெட் அல்லது அதுக்குரிய இரும்பு சத்தை கூட்டக்கூடிய அயனை கூட்டக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட் செய்யணும். சில ஆட்களுக்கு பிளட் கொடுத்து தான் காயமாறும். பிளட் பாய்ச்சி அவங்களோட ஹீமோகுளோபினை ஒரு பத்துக்கு மேலேயாச்சும் கொண்டு போகணும். இப்ப இப்படி இந்த இதுகளை பார்க்கணும். அப்போ காயமாறதுல இது ரெண்டும் மகன் முக்கியம், பிளட் சப்ளையும் அதே மாதிரி ஹீமோகுளோபின் போதிய அளவு வரைக்கும் பார்க்கணும். மற்றது நாங்கள் பார்க்குறது வந்து அவருடைய இன்ஃபெக்ஷனுக்குரிய நான் சொன்ன மாதிரி டெட் டிஷ்யூ இருந்தால் அதை ரிமூவ் பண்ணுறது, அதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறது. இப்போ நம்ம நாட்டில் பிள்ளையான இது வந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணின உடனே அந்த கொஞ்சம் கட்டின உடனே சில பேஷண்ட் இருந்துச்சுன்னா அந்த காத்தோட்டம் இல்லையா, காத்தோட்டம் இல்லாட்டி அவிஞ்சு போகும் காயம் சொல்லி போட்டு சில அப்படியே நம்பிக்கையில் இருக்கு. காத்தோட்டம்ங்கிறது இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. அதாவது டிஷ்யூவான ஆத்துறது, காற்று பட்டா இதுல காத்துல பாக்டீரியா இருக்கு, இன்ஃபெக்ஷன் இருக்கு, காற்று படப்படா. சில ஆட்கள் இறுக்கி வடிவா கட்டக்குள்ள நல்லா சீல் பண்ற மாதிரி விட்டுரு. சில காயங்களுக்கு வந்து அங்கே தண்ணி நின்று போகக்கூடாதுன்னு நல்லா ஒட்டினா கேட்பாங்க, சார் இறுக்கி கடுமையாக மூட வேணாம், கொஞ்சம் காத்தோட்டம் அரிக்கணுமா பாங்க. சரியானே? அப்படி ஒன்றும் இல்லை. அதனால அந்த பிழையான கருத்துகள். ஆகவே நாங்கள் இன்ஃபெக்ஷன் மேலே போகாமல் இருக்கிறது மூடுறது, தானாக உள்ளுக்கு நாங்கள் நியூட்ரிஷன் நம்மளோட போஷாக்கை வந்து டெவலப் இது செய்யணும். இப்போ இப்போ காயம் ஒன்று ஆறோம்னு சொன்னால் நல்லா புரோட்டீன் உணவுகள் அதிகமாக சாப்பிடணும் நம்ம. இப்போ சில பேஷண்ட்களுக்கு வந்து அந்த அவங்க கொஞ்சம் கட்டிலே இருக்காங்க, ஒழுங்கா சாப்பிடல, அப்படியான ஆளுக்கு ஒரு காயம் வந்தா சரியானே பெட் ஸ்டோன் சொல்லுவாங்க, படுத்து படுக்க புண்ணு சொல்லி, அதுகள் வந்தால் ஆறுறது கடும் கஷ்டமாக இருக்குது. காரணத்துக்கு உண்டா தான் அவங்களோட நியூட்ரிஷன் வந்து போஷண குறைவாக இருக்கும். அவன் இடத்துல புதிய கலங்கள் உற்பத்தி செய்கிறது, அந்த சதை பிடிக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்படி அந்த ஸ்பெஷலாக டயபெட்டிக்கில் நாங்கள் இது கடும் முக்கியம். நாங்கள் அந்த ரத்த ஓட்டம் இருக்கான்னு பார்க்குறது இந்த இதுகள். இப்போ அதுக்கு இப்போ உண்மையாக வந்து என்னென்னா நம்ம அந்த கண்ட்ரோல் இல்லாததால தான் ரத்த குழாய்கள் வந்து பிளாக் ஆகுது. இப்போ சுகரில் இப்போ சில ஆட்கள் சுகரை செக் பண்ணால் நார்மல் யாரையும் காயம் மாறுது இல்லை. இப்போ இவங்க நினைக்கிற எனக்கு சீனியெல்லாம் காயம் மாறலன்னு சொல்லி, சீனியால காயம் மாறல, சீனி ஐநூறு இருந்தாலும் சில ஆட்களுக்கு காயம் மாறும். நல்ல சீனி இருக்கும் காயம் மாறும். பிளட் சப்ளை இருந்தா, நல்ல ரத்த ஓட்டம் இருந்தா, இப்போ நம்ம புது காயம் எல்லாம் வருதானே, கையில வெட்டிட்டு சீனிக்காராகல் காயம் மாறுதானே. சுகர்காராகல் ஆப்ரேஷன் பண்ணுறோம், சீசர் பண்ணுறோம், பெரிய வெட்டு காயம் மாறுதானே. அப்போ சுகரால இருந்து இல்லை, அதாவது பிளட் சப்ளை இருந்தால் காயமாக இருக்கும். ஆகவே அந்த ரத்த ஓட்ட தடை வராமக்கு எங்களோட சீனியை தொடர்ச்சியாக நாங்கள் கண்ட்ரோலில் வச்சிருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பாதங்களை வர காயங்கள்லேருந்து எங்களை பாதுகாக்கலாம். விசேடமாக வந்து இப்போ நான் நேற்று முந்தின நாள் ஒரு ஒன் வீக் முதல்ல ஒரு போய் வந்தேன். முப்பத்தி நாலு வயசு, சுகர், கால் பாதம் திமித்தது. எப்படி பாதத்தில் ஒரு தண்ணி பொக்களம் மாதிரி ஒன்று வந்தேன். அவர் மூணு நாளை போகிறான்னு பார்த்தீங்க, காலில் கீழுக்கு தண்ணி வடியுதுன்னு பார்த்தா தண்ணி பொக்களம் எப்படி வந்தேன்னு கேட்டால் எப்படி வந்து தெரியா. பிறகு நாம கேட்டுட்டு போகக்கூடாதான் வேனில் முன்னுக்கு காலை வச்சுட்டு போனேன். என்ஜின் என்ஜின் ஹீட் கீழே பட்டு இப்படியான காயங்கள் கூட. அப்போ டயபெட்டிக்கில் பாதம் திமுத்துச்சுன்னா கடும் கவனமாக இருக்கணும். பைசிக்கல் மோட்டார் பைக்கில் போகக்குள்ள சில டைமில் மோட்டார் பைக்கில் என்ஜின் சைலன்சர் அதுக்கு மேலே எல்லாம் வடிவாக காலை வச்சுட்டு போவாங்க. நோ மாட்டா திமுத்த கால் தானே. போய் இறங்கி ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு பார்த்தா கீழுக்கு அந்த சுடு தண்ணி ஊத்துண்டு பொக்களிச்சாப்பில் பொக்களம் ஒன்று இருக்கும். அதே மாதிரி இந்த சூடான திண்ணைகளில் நடப்பாங்க, நெருப்பு தணல்கள் குப்பை அதுல எல்லாம் நடந்து போவாங்க, மீன் முள்ளு ஏறும், இப்படியெல்லாம் நடக்குது. நடந்து அந்த முள்ளு துண்டு உடஞ்சி உள்ளுக்கெல்லாம் இருக்கும். இருந்து கால் வீங்கி குழுக்கள் காய்ச்சல் வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து பார்த்தா நாம பாதத்தை கிளப்பி பார்ப்போம். எப்படி தெரியும் நமக்கு என்ன ஏதாவது இந்த இன்ஃபெக்ஷன் போனோன்னு பார்க்கறதுக்கு பாதத்தை பார்த்தா அது கருப்பா உண்டு இன்னும் கையை வச்சா தட்டுப்படும், ஒரு அதுக்குள்ள முள் இருக்கும். ஆகவே மிச்சம் கவனம் அந்த சுகர்காராக்கள் கால் பாதம் புரட்சாக்கள் பாதங்களை வந்து முகத்தை பார்க்குறாப்புல பார்க்க சொல்றாங்க. ஒரு நாளைக்கு நாலு கிராம் மூணு கிராம் முகத்தை கழுவி ஃபேர் அண்ட் லவ்லி போடுறது, பவுடர் போடுறது, க்ரீம் போடுறது, இந்த வேலை எல்லாத்தையும் பாதத்துக்கு தண்ணி வரும், முகத்துக்கு செய்ய தேவையில்லை. ஏண்டா நீங்க கா ஏதாவது க்ரீமை போட்டு பாதத்தை தடவக்குள்ள என்னை ஏறி இருந்தா கைக்கு த உங்களுக்கு விளங்கும். இந்த பாதத்துக்கு கேர் எடுக்கிறார்கள், வெக்ஸ் பண்றார்கள், அவங்க பாதத்துக்கு கட்டாயம் செய்யணும். போடக்குள்ள நம்மளுக்கு என்னையும் வித்தியாசமா தொலி கிளம்பி இருந்தா டிஃப்ரெண்டா பார்க்கலாம். சில ஆட்கள் கண்ணாடியை வச்சு இப்ப காலை பிரட்டி பார்க்க இல்லாட்டி கண்ணாடியை கீழே வச்சு பார்க்க சொல்றாங்க. பார்த்து பாதங்களை ஒவ்வொரு நாளும் சுகர்காராக்கள் பாதங்களை கட்டாயம் செக் பண்ணணும். தூங்குறதுக்கு முதல்ல பாதத்துக்கு வெஸ்லின் போடுறது அல்லது அதுக்குரிய க்ரீம் இருக்கு, ஃபுட் க்ரீம் எல்லாம் இருக்கு, அதுகளை போட்டு மசாஜ் பண்ணி பாதத்துல விரல்களை இடுக்குகள் இதெல்லாம் கவனமாக பார்க்கணும். நகம் வெட்டக்குள்ள தொலி பிக்கப்படா, இதெல்லாம் ஒவ்வொரு சம்பவங்கள் நடந்தது. நகத்தை வெட்டக்குள்ள தொலியை பிச்சுடுற, பிறகு நகை போல பழுக்கிற. ஆகவே நகத்தை தாட்டி வெட்டக்கூடாது. அப்போ கடும் கவனம் எடுக்கணும்னு பாதங்கள் சம்மந்தப்பட்ட விடயங்கள். அப்படி நாங்கள் கவனம் எடுத்தோம்னா எங்களோட அந்த சீனியால வந்து பாதங்களை வார காயங்களையும் வராமல் பாதுகாக்கலாம். அத்தோட நாங்கள் வந்தாலும் அதை ஆரம்ப கட்டத்தில் குணமாக்குறதுக்கும் நான் சொன்ன அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். அப்படி நாங்கள் அதை மெயின்டைன் பண்ணினோம்னா பாதங்கள் கிட்டத்தட்ட கால் கலற்ற கட்டத்துக்கு போகாமல் எங்களை பாதுகாக்கலாம் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.